அஸ்ஸாம்ல என்ஆர்சியை கொண்டு வந்து எந்த சதி வேலையை தீட்டினார்களோ அதே சதி வேலையை இப்போது பீகாரிலே என்ஆர்சின்ற பேர் இல்லாம தேர்தல் ஆணையத்தின் மூலமாக உள்ளே நுழையக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட அரசியலை இன்று பாஜக கையில் எடுத்திருக்கிறது. ஏழு புள்ளி ஏழு மூணு கோடி பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருடைய டேட்டாவையும் ஜூலை இருபத்தி ஆறுக்குள்ள பதிவு செய்யணும். இது எப்படி சாத்தியப்படும்? பங்களாதேஷிலிருந்து இருந்து ஊடுருவி விட்டார்கள் பீகார்ல என்று சொல்லி அதற்காக நடத்தப்படுவதாக ஒரு மாயை ஏற்படுத்துறாங்க. என்ன சொல்ல வருகிறார்கள்? பீகாரிலே உள்ள முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் கிடையாது. அவர்கள் வெளியிலிருந்து அகதிகளாக உள்ளே வந்து இங்கே தஞ்சம் புகுந்து இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் காட்டப் போகிறோம் என்ற ஒரு வதந்தியை இப்ப கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்தியர்கள் மூணு கோடி பேர் பாதிப்பாங்க, வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் பாதிக்கப்படல. பீகாரை எடுத்தீர்கள் என்று சொன்னால் படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்க டேட்டாவெல்லாம் கொடுத்து அவங்க போய் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில பீகார்ல ஒரு கொள்ளைப்புறமாக பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.